வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மணி அவர்கள் அண்ட் ரவீனா அவர்கள் அவங்களுடைய ரீசன்ட் அப்டேட். ஸோ கேரளாவில் போகிற இடமெல்லாம் வந்து வேற லெவலில் வரவேற்பு ரவீனா அவர்களுக்கு அப்படின்ற மாதிரி அங்கே இருக்க சகோதரிகள் சில பேர் செல்ஃபிகள் கூட வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தது மணி அவர்களை 2 மாதங்களுக்கு அப்புறம், கிட்டத்தட்ட இன்னும் 2 மாதம் இருக்கு, அதுக்குள்ள ஒரு நாட்டில இருந்து ஆஸ்திரேலியா வந்து போகிறாங்க. ஸோ அந்த அம்மா ஒருத்தங்க அவங்க கூட பேசியிருந்தேன், அதையும் வந்து ஹாப்பியாக ஷேர் பண்ணுறேன். இது ஒரு தகவல். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் எப்படி இப்படி மாறி போயிட்டாங்க ப்ரோ அப்படின்னு அர்ச்சனா அவர்களுடைய ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபேன் பேஜ் நடத்துகிற ஒரு சகோதரி கூட வந்து அவங்க ஷாக்காகி சில விடயங்களை சொன்னாங்க. நீங்கள் பேசுகிற விடயத்தை இப்போ புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன விடயம், அப்படி அர்ச்சனா அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்தது கவின் அவர்களுடைய தரமான செய்கை, அடுத்த படம், அது மிகப்பெரிய படம். ஸோ அதை பற்றியும் வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய ரவீனா அவர்கள். ஸோ ரவீனா அவர்கள் கிட்ட இப்போ நான் வந்து பிக் பாஸை பற்றி என்னோட சேனல் 2020 ஜூன் 8 ஆரம்பிச்சேன்னா அதில் இருந்து நான் சுசன் சிங் ராஜ்புட் அவர்கள் இருந்து பேச ஆரம்பித்து, அதுக்கப்புறம் தெலுங்கு அபிஜித் அண்ணா அவர்கள் வண்டர்ஃபுல் ஹியூமன் பீயிங், அதுக்கப்புறம் கவின் அண்ணா, லாஸ்லியா மேம், அப்படியே வந்து பாலாஜி முருகா சார் அப்படின்னு எல்லாரை பற்றியுமே நம்ம வந்து பேச ஆரம்பிக்கக்குள்ள அவங்க கிட்ட நான் ஒருத்தரை பற்றி பேசுகிறேன்னா நான் அவங்கள ரசிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அவங்க ஒரு ரசிக்கிறேன் அப்படின்னா அவங்க பண்ணுற விடயங்கள் பிடிச்சிருக்கும் எனக்கு, அதுக்கு அவங்க கிட்ட இருந்து சில விடயங்களை நான் எடுத்துக்குவேன், கற்றுக்குவேன். ஸோ ரவீனா அவர்கள் அந்த 20 வயசு பொண்ணுக்கிட்ட நான் கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னா, அவங்க விரும்புறது எப்பயுமே ஆக்டிவாக இருக்கணும், பிஸியாக இருக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணு அந்த 20 வயசுலேயே அவங்களுடைய அந்த மைண்டை வந்து பார்க்கக்குள்ள எனக்கு செமையாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த ஏஜில் she's a teenager still. So அப்படி இருக்கக்குள்ள அந்த வயசில் பல பெண்கள் வந்து டிவி பார்க்குறது வேற விடயங்களை தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. பட் இவங்க ஒர்க்கு, பிஸி, அந்த டெடிக்கேஷன், அந்த மைண்ட் செட்டில் இருக்காங்க பாருங்க. சத்தியமாக இது ஒரு பாடம் எனக்கு. ஒரு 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 ஷோ முடிஞ்சோன்னா அடுத்த ஷோ, அடுத்த ஷோ முடிஞ்சோன்னா அடுத்த ஆல்பம், அடுத்த படம் அப்படின்னு அந்த பிஸியாக வச்சிருக்காங்க பாருங்க. இந்த டெடிக்கேஷன் அவங்கள எங்கேயோ லைஃப்ல கொண்டு போகும். ஓகே, அப்படி இருக்கக்குள்ள அவங்க கேரளாவுக்கு போயிருந்தாங்க. கண்டிப்பாக அது ஒரு ப்ரொஜெக்ட் வீடியோ தான் போயிருக்காங்க. அப்போ போகிற வழிகளில் அவங்களுக்கு எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் மொழி தாண்டி இருக்குது, ஊர் தாண்டி இருக்குது, கடல் தாண்டி இருக்குது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்கள பார்த்த ரசிகர்கள் பல பேர் அவங்க கிட்ட செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க, பேசிக்கிட்டாங்க. அதில் நம்ம இன்ஸ்டாகிராமில் இருப்பவங்க என்னுடைய இமெயில் மூலம் தொடர்பு கொண்டு சொல்லியிருந்தாங்க, சில ஃபோட்டோக்கள் அனுப்பியிருந்தாங்க. ஸோ இது வந்து உண்மையிலேயே ரவீனா அவர்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. ஒரு நெகட்டிவிட்டியை தாண்டி அவங்க ஜொலிக்கிறாங்க பாருங்க. அது அவங்களுடைய திறமை, அவங்களுடைய எண்ணம் தான் அவங்கள இவ்வளவு தூரம் கொண்டு போய் கொண்டிருக்கு. சிறப்பு. அடுத்தது வந்து மணி அவர்கள்.
கடல் தாண்டி பிக் பாஸுக்குள்ள போன ஒரு போட்டியாளருக்கு பிக் பாஸுக்கு அப்புறம் வரவேற்புகள் கிடைச்சதுன்னா அது மணி மாஸ்டர் தான். எனக்கு தெரிஞ்சு வேற யாரும் ஈவன் சவுத்துலேயே எனக்கு இப்படி பிக் பாஸுக்குள்ள போன ஒரு போட்டியாளருக்கு வெளிநாடுகளில் நடக்கிற ஷோக்கு வந்து அதுவும் பிக் பாஸ் அந்த பேரை போட்டு அதுக்கப்புறம் இவருடைய பேரை வருது. இவரால பிக் பாஸ் பிளாட்ஃபார்முக்கு பெருமை அந்த அளவுக்கு. பொதுவா உள்நாட்டு நாணயத்தை விட வெளிநாட்டு நாணயம் தான் பெருமதி வாய்ந்தது, சரியா? அப்படிதான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒரு பிக் பாஸ் ஃபெமி அப்படின்னு வெளிநாட்டில் நடத்துகிற ஒரு ஷோக்கு இவங்க சீஃப் கெஸ்டாக போகிறாங்கன்னா அது பிக் பாஸுக்கு பெருமை. அப்படி பெருமையை வாங்கி கொடுத்தவர் தான் மணி அவர்கள். எனக்கு தெரிஞ்சு சவுத்துலேயே மணி அவர்களை தவிர்த்து வேற யாருக்குமே இப்படியான வாய்ப்புகள் கிடைக்கல. இப்போ ரீசெண்டாக கனடா போனாங்க, அடுத்து ஆஸ்திரேலியா. ஸோ ஆஸ்திரேலியா பக்கத்தில் தான் வந்து நியூசிலாந்து இருக்கு. ஸோ நியூசிலாந்தில் இருக்க சகோதரர்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க. ஆஸ்திரேலியா மெல்போர்னுக்கு 17ல இருந்து 23ஆம் தேதி வரைக்கும் அவங்க வந்து புக் பண்ணியிருக்காங்க. ஒரு அம்மா, ஒரு அண்ணா, அக்கா. ஸோ அவங்களுடைய ஃபேமிலி வந்து புக் பண்ணியிருக்கு. முக்கியமாக மணி அவர்களை பார்ப்பதற்கு. அவங்களுடைய இன்னொரு மகள் வந்து ஆஸ்திரேலியா சிட்னியில் இருக்காங்க. ஸோ அப்படியே அவங்களையும் அழைத்து கொண்டு இங்கே வந்து போய் மணி மாஸ்டர் அவர்கள் வர்ற இடத்துல அவரை பார்க்கணும் என்றதுக்காக இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதை வந்து என்னுடைய அம்மா வந்து ஜனனி அவர்களுடைய ஃபேன் பிக் பாஸ் 6 தமிழில். அப்போ இருந்து அவங்க என் கூட வாட்ஸ்அப்பில் பேசுவாங்க. அப்போ அவங்க ரீசெண்டாக வந்து எனக்கு சொன்ன விடயங்கள், மகன் வந்து புக் பண்ணிட்டான், மகள் வந்து புக் பண்ணிட்டாங்க, ஸோ இங்கே வந்து நாங்கள் போக போகிறோம் மணி அவர்களுக்காக, இதையும் ஷேர் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஸோ ஆல்ரெடி இவங்களை பற்றி நான் டேனிஷ் டாக்கில் ஜனனி அவர்கள் பிக் பாஸ் 6ல் இருக்கக்குள்ள நம்ம அவங்க வெளியில் வந்ததுக்கப்புறம் நிறைய விடயங்கள் சொல்லியிருப்பேன். ஸோ எக்ஸாக்ட்லி அவங்க தான் வெறித்தனம். இந்த அன்பு தான் உண்மையான வெற்றி. ஜூலை மாதம் நமக்கு நிறைய அப்டேட் கிடைக்கும், செய்யலாம், சரிங்களா? ஸோ இது மணி அவர்கள் பற்றிய அப்டேட். சரி, அடுத்தது வந்து அர்ச்சனா அவர்கள். மக்களே, ஒன்னே ஒன்று தான், நான் மணி அவர்களை வந்து ரசிக்க காரணம், பிடிக்க காரணம், மாயா அப்படின்ற ஒரு நபரை எந்த மனுஷனுமே வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க பண்ணது அவ்வளோ பெரியது ஒரு துரோகம் ஒரு மனுஷனுக்கு. ஒரு அண்ணான்னு சொல்லி போட்டு எல்போல கிஸ் பண்ணி போட்டு அந்த உறவு முறையை வச்சு அவர் பண்ணாத ஒரு குற்றத்தை வந்து சுமத்தி அவரை வந்து வெளியில அனுப்பினதுக்கு அப்புறம் அந்த மனுஷன் வெளியில போய்க்க, பிரதீப் அண்ணனி வெளியில போய்க்குள்ள ஒரு டான்ஸ் ஒன்று ஆடுவாங்க இந்த மாயா, பூர்ணிமா, ஜோவிகா. அது மட்டும் இல்லாம மாஸ்கை கேட்க உள்ளாடையை எடுத்து காமிப்பாங்க மாயா. கெட்ட கெட்ட வார்த்தைகள் தான் வாயால பேசுவாங்க. ஒருத்தனை எப்படி கீழே விழுத்துறது அழிக்கிறதுன்றதை திங்க் பண்ணுவாங்க பிக் பாஸ்ல. இதே விடயத்தை தான் அவங்க பிக் பாஸ்க்குள்ள வரும் முதல் ஒரு பொண்ணுக்கு ரியல் லைஃப்ல பண்ணியிருப்பாங்க. அந்த பொண்ணு மாயா மேல கேஸ் போட்டாங்க. அந்த கேஸ் ஸ்டேட்மெண்ட்ல இருக்கு மாயா என்னெல்லாம் என்னோட வாழ்க்கையில பண்ணாங்கன்னு. அந்த கேஸ் ஸ்டேட்மெண்ட்ல இருக்கிறத தான் மாயா வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ணாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபரை மணி மாஸ்டர் அவர்கள் பிக் பாஸ்ல எப்படி நடத்தினாரோ அப்படித்தான் வெளியே நடத்தினார். வைக்க வேண்டிய இடத்துல வச்சாரு. அந்த இன்டர்வியூலயே மனுஷன் கெத்தா தில்லா சொல்லுவாரு, மாயா நான் யார் அப்படின்னா அந்த மாயா பேசுற அந்த கெட்ட வார்த்தைகளை அந்த இன்டர்வியூல காமிப்பாங்க. இதை பார்த்தோன்னு உங்களுக்கு யார் ஞாபகம் வருது அப்படின்னு கேட்க உடனே மணி மாஸ்டர் மாயா அப்படின்னுவார். ஸோ அந்த அந்த ஹீரோஸும் அந்த அந்த வாக்கு தவறாமை அதுதான் மணி அவர்களை மக்களால் இப்போ இன்னும் ஹீரோவா கொண்டாட வச்சிருக்கு. ஆனா அந்த வரவேற்பு அர்ச்சனா அவர்களுக்கு இல்லை. என்னன்னா அவங்க அவங்களோட ஸ்டாண்ட்ல இருந்து மாறிட்டாங்க. வெளியில வந்தோன்னா நாலாவது இன்டர்வியூல சொல்றாங்க, 3 மாசம் எல்லாரும் ஒரு கேரக்டர் பண்ணாங்க, அந்த கேரக்டர் பண்ணதால தான் நீங்க என்டர்டெயின்மெண்டா இருந்தீங்க, இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு. என்ன அப்ப பிரதீப் கொடுத்த ரெக்கார்டு எடுத்துட்டாங்களா? கமல்ஹாசன் அவர்கள் வந்து அந்த ஸ்டேஜில் அழைத்து, பிரதீப் இது வந்து எல்லாம் ஒரு கேரக்டர் பண்ணோம், இது 3 மாசத்துல முடிஞ்சுது, ஸோ நான் கொடுத்ததை நான் வாங்குகின்றேன் அப்படின்னு கமல்ஹாசன் சொல்லி அந்த அந்த மனுஷனுக்கு கிடைச்ச அந்த கெட்ட பேரை அந்த மொமெண்ட்டை திருப்ப எடுத்துக்கிட்டாரா? இல்ல இல்ல, அப்படியே இருக்குல்ல. அப்ப என்னம்மா கேரக்டர் வந்து பண்ணாங்க? அந்த பிரதீப் அண்ணனுக்கு நடந்த அந்த ஒரு அநியாயத்தை வச்சுதான் நீங்க வந்து பேசப்பட்டீங்க. பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேரும் உங்களுக்கு ஓட் போட்டார்கள். அப்ப இதெல்லாம் மறந்துட்டு அவங்க எப்படி வந்து இந்த மாயா அந்த புள்ளி கேங் பக்கம் வந்து அவங்க ஒரு சப்போர்ட்டான ஒரு வார்த்தையை கொடுத்தாங்களோ அப்பவே பல மக்கள் அவங்கள விட்டு போயிட்டாங்க. சரிங்களா? அறிவுள்ள மக்கள், சிந்திப்பவர்கள் அவங்கள விட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கக்குள்ள இப்ப இன்னும் நான் ஆரம்பத்திலே நான் சொல்லியிருந்தேன், பல பெரிய நபர்களே சொல்லியிருந்தாங்க, அர்ச்சனா அவர்கள் ஃபர்ஸ்ட் டே வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா மாயா பூர்ணிமா நிக்ஷனுக்கு எப்படி நெகட்டிவிட்டி கிடைச்சதோ அப்படித்தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஏன்னா கண்டிப்பா அவங்க பிரதீப்புக்கு அகேன்ஸ்டா இருந்திருப்பாங்கன்னு. ஸோ இன்னொரு உதாரணம் என்னன்னா, பிக் பாஸ்ல உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள இவங்க வந்து மாயா ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஃபினாலே வீக் ஒரு 10 நாட்களுக்கு முதல், ஷோ முடிவதற்கு முதல், அதுக்கப்புறம் மாயாவை ஹக் பண்ணி மாயாவோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணும் அப்படின்னு ஒரு இது ஒன்று. வெளியில வந்ததுக்கு அப்புறமாவது நிறைய விடயங்கள் பார்த்துருப்பாங்க, அவங்களோட அப்பா அம்மாவே சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமாவது அவங்க புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்களான்னா அந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்திலே மாயாவை பெருமையா சொல்றாங்க ஒரு இன்ஸ்பிரேஷன். பட் என்ன விதத்தில் இன்ஸ்பிரேஷன்? இப்ப சுஜித்ரா அவர்கள் கூட மாயாவை பத்தி சொல்லியிருக்காங்க பல விடயங்கள், பாவிக்கக்கூடாத விடயங்கள் பாவித்தது, அந்த ஒரு பெரிய கேங்ல அவங்க இருக்காங்க அப்படின்னு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபரை இவங்க புரிஞ்சு கொள்ள இல்லையா? அப்ப அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னா இவங்களோட மைண்ட் செட்டும் அப்படித்தானே இருக்கு. கண்டிப்பா இவங்க அந்த பார்த்துட்டு வராம இருந்திருந்தா, வைல்ட் கார்டு என்ட்ரியா வராம இருந்திருந்தா பிரதீப் அவங்க எதிர்த்திருப்பாங்க, இவங்களுக்கான நெகட்டிவிட்டி பெருகி இருக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாம அர்ச்சனா அவர்களுக்கு பிக் பாஸ் டீம் பயங்கரமான சப்போர்ட். இது நான் நிறைய பேசிட்டேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அதை இன்னும் நிரூபிக்கிற விதமா இவங்க நிக்சன் அப்படின்ற ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு பாட்டு என்னவோ போட்டிருக்காரு, அது சத்தியம் அதை கேட்க கூட முடியல. அதை வந்து இவங்க வா சூப்பர் அப்படின்ற மாதிரி கமெண்ட் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் மணி அவர்கள் வந்து எவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்காங்க ஆஃப்டர் பிக் பாஸ். ஒருக்கா கூட இவங்க லைக்கும் பண்ணல, கமெண்டும் பண்ணல, வாழ்த்தவுமே இல்லை. இவளத்துக்கும் கானாபாலா அவர்கள் இவங்களை ஒரு அசிங்கப்படுத்தக்குள்ள பிக் பாஸ்ல மணி அவர்கள் தான் இவங்களுக்காக ஆதரவா குரல் கொடுத்தது. அதெல்லாம் இவங்க மறந்துடுவாங்களா? ஆனா இவங்களை அங்க ஒரு நெகட்டிவிட்டியாக நடத்தின மாயா பூர்ணிமா நிக்ஷனோட நட்பு வேணும் என்றதுக்காக இவங்க சேர்ந்துக்குவாங்களாம். ஸோ அப்போ நான் சொல்றது கரெக்ட் இல்லை, மக்கள் சொல்றது கரெக்ட் இல்லை. ஃபர்ஸ்ட் டே இவங்க வந்திருந்தா கண்டிப்பாக பூர்ணிமா அப்படி மாயாவை கொண்டாடினாங்களோ, மாயாவுக்கு ஒரு சேவை செஞ்சு கொண்டு இருக்காங்களோ, அது மாதிரி தான் அர்ச்சனா அவர்களும் செஞ்சிருப்பாங்க. தயவு செய்து கமெண்ட் பண்ணுபவர்கள் அர்ச்சனா ரசிகர்களா யாராவது இருந்தீங்கன்னா சிந்தித்து கமெண்ட் பண்ணுங்கடாப்பா, கண்மூடித்தனமாக கமெண்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ அப்போ இவங்க நிக்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணி போட்ட கமெண்ட்டுக்குள்ளேயே 4-5 பேர் அந்த கமெண்ட்லாம் டிலீட் பண்ணி கொண்டிருக்கானுங்க, யாரும் ஒன்றும் தெரியல. மக்கள் கமெண்ட் போடுறாங்க, என்ன அர்ச்சனா இப்படி பண்றீங்க, இதை நீங்கள் பிக் பாஸ்லேயே பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓட் வந்திருக்குமா, நீங்கள் இப்போ டைட்டில் வின் பண்ணியிருப்பீங்களான்னு கேட்குறாங்க. அந்த கமெண்ட் எல்லாம் டிலீட் பண்ணுறாங்க அட்மின் வச்சு, சரிங்களா? ஸோ இது ஒரு பக்கம் நடக்குது. இதனால தான் மணி அவர்கள் எட்டுகின்ற சாதனை அளவுக்கு கூட அர்ச்சனாவால் எட்ட முடியல ஆஃப்டர் bigg boss 7 Tamil, சரிங்களா? ஓகே, அடுத்தது கவின் அவர்கள், வெற்றி மகன். வெற்றி மகன் அவர்களுடைய அடுத்த படம் ஆல்ரெடி 2 படம் டாக்ல இருக்கு. இப்போ அடுத்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி மாறன் சார் அவர்களோட வந்து பண்ண போறாங்க. படத்தோட பேர் மாஸ்க் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட்ரியா தான் பண்ணி கொண்டிருக்காங்க. அண்ட்ரியாவோட பேர் பல இடங்களில் அடிபட்டு கொண்டிருக்கு. ஓகே, ஸோ இப்போ கவின் அவர்கள் வெற்றி மாறன் சார் அவர்களோட படத்தில் இணைகிறாங்க. கவின் அண்ணாக்கு வாழ்த்துக்கள். ஸோ ஓகே மக்கள், இந்த வீடியோவில் இந்த விடயங்களை பேசியிருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நான் எப்பயுமே உண்மையாக தான் நான் பேசுவேன், எவனுக்குமே நான் சொம்பு தூக்குனது இல்லை, சரிங்களா? நன்றி.